கடகராசி அன்பர்களே, சந்திரமங்கல யோகத்தில் மாதம் பிறக்கின்றன. உங்களுடைய சொல், செயல், எழுத்து எல்லாமே சிறப்பாக பரிணமிக்கும். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய உபாயம் உங்களிடம் உண்டு. எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் சிக்கல்கள் இருந்த போதிலும் அதில் சிரமமின்றி சரியான முறையில் கையாண்டு தக்க ஆதாரங்களோடு தன்னை யார் என்று நிரூபித்துக் கொள்வீர்கள். அது மட்டுமா, குறைந்த முதலீடுகளில் பணம் பெற்று அல்லது கடன் பெற்று தனது வியாபாரம் தொழில்களை சீர்திருத்தி அதற்கு தேவையான விஷயங்களை கைக்கொண்டு நவீனமாக ஆக்கிக் கொள்வீர்கள். வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கும். விவகாரம் மற்றும் சில சொத்து சேர்க்கைகள் இதிலெல்லாம் கூட சுமூகமான தீர்வுகள் ஏற்படும். சுபகாரியங்கள் கைகூடும். உங்கள் கூட்டு முயற்சி வீண் போகாது. வண்டி, வாகனம், வசதி வாய்ப்பு இவைகளும் கைகூட பெறுவீர்கள். தானியம், கடல்வெளி, ஆகாய மார்க்கம், மின்னணு, மெடிசன், ஃபோன், உணவு இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஆதாயமே. இந்த மாதத்தில் 1, 2, 3, 4, 12, 13, 19, 20, 28, 29, 30, 31 இந்த தேதிகளிலெல்லாம் நாம் மேலே சொன்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை சரியாக வந்தடையலாம். இதில் சொல்லப்படாத தேதிகளில் சில முயற்சிகளை தள்ளி செய்யலாம் அல்லது கவனமும் பாதுகாப்பும் பரிகாரங்களும் தேவை. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரியை வணங்குவதும் BC இந்த எழுத்தும் திசை வடக்கும் சாதகமே. பரிகாரம் திரவிய பொருட்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கற்கடேஸ்வரரை வணங்குவதும் BHங்கிற எழுத்தும் மேற்கு திசையும் சாதகமே. அபிஷேக பொருட்கள் பரிகாரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுதர்சன மூர்த்தியை வணங்குவதும் AJ எழுத்தும் தென்மேற்கு திசையும் அனுகூலமே. தூப தீபங்கள் போடுவது பரிகாரமே.
கடக ராசி. இந்த மாதம் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் திருச்சி திருவானைக்காவல் அம்பாளை தரிசிக்க வேண்டும். ஜலகண்டேஸ்வரி அம்மையை தரிசிக்க வேண்டும். அதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், காலை 11 மணி முதல் 12 மணி வரை அம்மையினுடைய காதிலே அங்கே தோடு அணிந்து அதிலே ஸ்ரீசக்கரம் பதிச்சிருக்கின்றார்கள். அது ஆதிசங்கரரால் உருவாக்கப்பட்டது. அங்கே பெண் வேடத்திலே ஆணுக்கு பெண் வேடம் கட்டி பூஜை செய்வார்கள். அந்த பூஜையை பார்த்து நீங்கள் அருமையாக கும்பிட கும்பிட பலன் கிடைக்கும். அதை நீங்கள் செய்ய செய்ய நிச்சயமாக பலன் உண்டு. அப்பொழுது இந்த மாதம் ஒரு முறையாவது திருவானைக்காவல் சென்று ஜலகண்டேஸ்வரி அம்பலை தரிசனித்துவிட்டு, அதிமதுரம் என்று ஒரு நாட்டு மருந்து கடையிலே ஒரு பொருள் கிடைக்கும். இந்த அதிமதுரத்தை ஒரு சிறிய பாட்டிலிலே தண்ணீருக்குள்ளே போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அம்பாளை வணங்கிவிட்டு இந்த அதிமதுர நீரை அருந்தினீர்களானால் ஜலராசியான நீங்கள் உலகத்திலேயே அதிக துன்பமான மனோநிலையிலிருந்து வெளிப்பட்டு இனிமேலும் வாழ்க்கையில் ஒரு துன்பம் இல்லை என்பதை உணர்ந்து பணவரவோடு நன்றாக வாழ்வீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.